இந்த திருமணத்தின்பால நிறைய கேள்விகள் எப்போதும் ஜாதகர்களுக்கு உண்டு. நல்ல வாழ்க்கை துணை அமையுமா, வசதியான வாழ்க்கை துணை அமையுமா, அழகான வாழ்க்கை துணை அமையுமா, இளமையான வாழ்க்கை துணை அமையுமா, ஜோடி பொருத்தம் சிறப்பாக இருக்குமா, வாழ்நாள் முழுக்க சந்தோஷமா இருப்போமாங்கிற கேள்வி கணைகளை அடுக்கிக்கிட்டே போவாங்க. அதில் ஒரு பகுதி தான் எனக்கும் எனது வாழ்க்கை துணைக்கும் எவ்வளவு வயது வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிறது. வயதில் அதிக முதிர்ச்சியுள்ளவரை மணமுடிப்பனா, அல்லது வயது குறைந்தவரை மணமுடிப்பனா, அல்லது சமமான வயது உடையவரை மணமுடிப்பனாங்கிறது. இவைகள் எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது கிரகங்கள் தாங்க. ஜாதகத்துல லக்னத்திற்கு ஏழாம் பாவம் அப்படிங்கிறது மெயினா திருமண பாவம். இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். இந்த மறுமணம் அதுக்கப்புறம் நடக்கிறது அதெல்லாம் ஒரு தனி சப்ஜெக்ட், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். மெயினா நம்மளுடைய லக்னத்தின் ஏழாம் பாவம் வந்து திருமண பாவம். இந்த ஏழாம் பாவத்துல ஏழாம் பாவத்துல நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது பேர்ல யாருடைய ஆக்டிவேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ அதற்கு தகுந்தாற்போல் நமது வாழ்க்கை துணை அமையும். உதாரணமா தனது வயதை ஒத்த, அதாவது ஒரு வயசு ரெண்டு வயசு வித்தியாசத்துக்குள்ள திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்துல சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் இவர்களுடைய வலிமை அதிகமா இருந்ததுன்னா அவர்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுங்களா? உங்க லக்னத்துக்கு ஏழாம் பாவம், இப்போ உதாரணமா தனுசு லக்னக்காரங்களுக்கு ஏழாம் பாவம் புதனுடைய வீடு. அப்ப இவர்களுக்கு தன்னை தன் வயதை ஒத்தவரை கல்யாணம் பண்றது, தன்னை விட ஒரு வயசு ரெண்டு வயசு வித்தியாசம் உள்ளவங்களை கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இதுல என்னன்னா அந்த ஏழாம் அதிபதி புதன் ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு ரீதியாக வலுவோடு இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். புரிஞ்சுதுங்களா? சரி, இதே தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் அதிக வலுவோடு இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். சனி, ராகு, கேது போன்ற பாவிகள் அதிக வலுவோடு இருக்காங்கன்னா இவர்கள் வயதில் மூத்தவரை மணமுடிக்கும் வாய்ப்பு உண்டாகும். குறிப்பா ராகு கேதுகள் கூட நிற்கிற இருக்கிற வீட்டுக்கு தகுந்த மாதிரி நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்தி கிரகங்கள். சனி பகவான் வலுத்தார்னால அதிகப்படியா வயது வித்தியாசம் உள்ளவரை வாழ்க்கையில மணம் முடிக்க வேண்டிய வாய்ப்பு உண்டாகும். புரிஞ்சுங்களா? பாவக்கோள்கள் இந்த மூணு பேருமே அந்த வேலையை செய்யக்கூடிய தகுதி உடையவர்கள். அதுல முக்கியமா சனி தன் வயதை ஒத்த தன்னை விட இளமையானவர்களை அல்லது தனதுக்கு ஒரு வயது ரெண்டு வயது மூத்தவர்களை மணமுடிக்கும் யோகிதையை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் இவங்க மூணு பேரும் கொடுப்பாங்க. இப்போ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கார், எங்கேயோ இருக்கார், உங்க லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இல்லைன்னு வச்சுக்குவோம், எங்கேயோ இருக்கார், சுக்கிரன் உச்சமா இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு இளமையான தோற்றம் உள்ள அழகான வாழ்க்கை துணை அமையும் விதி உண்டு. புரியுதுங்களா? அதே மாதிரி சந்திரன் வலுவா இருக்கார், பௌர்ணமி சந்திரனா இருக்கார், அல்லது திக்பலமா இருக்காரு, அல்லது வந்து உச்ச வலிமையோடு இருக்கார், ஆட்சி வலிமையோடு இருக்காருனாலும் இளமையான தோற்றம் உள்ள தன் வயதிற்கு ஒத்த ஒரு வயசு ரெண்டு வயசு வித்தியாசத்திற்குள்ள திருமணம் முடிக்கும் வாய்ப்பு உண்டு. புதன் வலுவா இருக்கார், திக்பலமா இருக்காரு, ஆட்சியா இருக்காரு, அல்லது உச்சமா இருக்கார், அப்பவும் இந்த வலு உண்டு. புரியுதுங்களா? இதுல ஏழாம் இடத்தோடு அவர்கள் சம்பந்தப்படும் போது இது நூறு சதவீதம் உறுதியாகும். ஏழாம் இடத்தோடு அவர்கள் சம்பந்தப்பட்டு வலுவடையும் போது இது நூறு சதவீதம் உரிமையா உறுதியாகும். அதுலேயும் வந்து நமது லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியா அவர்களே வரும்போதும் இந்த வாய்ப்பு அதிகரிக்கும்.
சனி ராகு கேது போன்றவர்கள் ஜாதகத்தில் வலுவடைந்த நிலையில், இதுல தசாபுத்திகளும் ரொம்ப முக்கியம். வலுவான அந்த கிரகத்தின் தசை நடப்புல இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் நீங்க திருமணம் செய்யும் போது இதுல தசையை விட புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் உச்சம், அவர் வந்து ஒரு சுக்கிர புத்தியில திருமணம் முடிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துறாருன்னா இளமையான அதிக வயது வித்தியாசம் இல்லாத வாழ்க்கை துணை கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். ஒருத்தருக்கு சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இருக்காரு, அவர் அந்த காலகட்டத்துல சந்திர திசையோ அல்லது சந்திர புத்தியோ நடக்கிற காலத்துல மனம் முடிக்கிறார்னா இளமையான வயது அதிக வித்தியாசம் இல்லாத வாழ்க்கை துணையை அடைய விரும்புகிறார், அடைவார் அப்படிங்கிறது விதி. ஒருத்தருக்கு சனி உச்சமா இருக்கார், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துலயும் இருக்காரு, மேச லக்னம் சனி உச்சம் ஏழாம் இடத்துல லக்னத்துக்கு இருக்காரு. இவருக்கு சனி புத்தி நடந்துட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கான முயற்சியை செய்யும் போது வயது வித்தியாசமான வாழ்க்கை துணை கிடைப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். புரிஞ்சுதுங்களா? இதுதான் சூட்சுமம். அப்ப சரியான வயது அப்படிங்கிற அடிப்படையில நான்கு வயதிலிருந்து ஏழு வயது வரைக்கும் சரியான வயது அடிப்படையில ஒருத்தருக்கு திருமணம் முடிவதற்கான கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், குரு மற்றும் செவ்வாய், இந்த மூணு பேரும் சரியான வயது வித்தியாசம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அமைப்பு சொல்லுவாங்க. இது ரொம்ப கம்மியும் இல்லை, ரொம்ப அதிகமும் இல்லை, கரெக்டா இருக்குப்பா. நாலு வயசு வித்தியாசம் பையனுக்கும் பொண்ணுக்கும், அஞ்சு வயசு வித்தியாசம் பையனுக்கும் பொண்ணுக்கும், பொண்ணுக்கும் பையனுக்கும் கரெக்டா ஒரு ஏழு வயசு தான் வித்தியாசங்கிற அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். ஏழுக்கு மேல போயிடுச்சுனாலே இந்த சனி ராகு கேதுனுடைய கைங்கரியம் உள்ள வந்துடும். புரிஞ்சுதுங்களா? சனி ராகு கேதுகள் அதிக வயசு வித்தியாசத்தில் உடைய திருமணத்தை முடித்து வைக்கும் தன்மையுடையவர்கள். கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற நிலையில் அடுத்த நிலையில வரக்கூடியதுல குரு செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த மூணு பேரும் ஒரு சரியான வயது வித்தியாசத்தில் திருமணம் முடித்து வைக்கும் விதி உள்ளவர்கள். இளமையான தன் வயதை ஒத்தவர்கள் அல்லது தன்னை விட வயதில் குறைந்தவர்களை மணமுடித்து வைக்கும் விதிங்கிறது சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரனுக்கு உண்டு. புரிஞ்சுதுங்களா? இந்த சந்திரன், புதன், சுக்கிரன் மூணு பேரும் சில நிலைகள்ல பெண்ணுக்கு வயது மூத்ததா பையனுக்கு வயசு கம்மியெல்லாம் பண்ணி வைப்பாங்க. ஒரு இருபத்தெட்டு வயசு பையனுக்கு இருபத்தாறு இருபத்தெட்டு வயசு பெண்ணுக்கு இருபத்தாறு வயசு பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறது இவங்க தான். இருபத்தெட்டு வயசுலயே கல்யாணம் பண்ணி வைக்கிறது இவங்க தான். இருபத்தொன்பது வயசுல கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி குறைந்த அளவு வித்தியாசங்களோடு திருமணம் முடித்து வைக்கும் விதி புதன், சந்திரன் மற்றும் சுக்கிரனுக்கு உண்டு. இவர்கள் ஜாதகத்தில் வலுத்த நிலையில் இருக்கும்போது, சரி, இதுல இன்னொரு உதாரணம் எடுத்துக்குவோம். ஒரு ஜாதகம் சிம்மலக்கணம், ஏழாம் இடத்துல சனி வந்து கும்பத்துல ஆட்சி உச்சம். சரி, ஆட்சி மூல திரிகோணம் ரெண்டு வலுவோட இருக்கார். இப்ப இவருக்கு ஜாதகத்துல புதன் வந்து உச்சம், சிம்ம லக்னம், சூரியன் லக்னத்திலே இருக்காரு, புதனும் ரெண்டாம் இடத்துல உச்சம். இவர் புதன் புத்தியில கல்யாணம் பண்ணும்போது இளமையான மனைவி கிடைப்பாங்க. வித்தியாசம் புரியுதுங்களா? சனியும் வலுதான், புதனும் வலு. எந்த புத்தியில் மனம் முடித்துக் கொள்கிறார் என்பதை பொறுத்தும் இது மாறுபடும். உங்கள் வாழ்வியலில் நடக்கிற சம்பவங்களை பூரா தீர்மானிக்கிறது கிரகங்கள்ங்க. ஒரு கிரகம் வலுவா இருந்துருச்சுனாலே அந்த வேலை நடந்தே தீரணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அதற்கான தசா புத்தி காலங்கள் வர வேண்டியது இருக்கும்.
இதுல என்ன ஒரு சூட்சுமம் இருக்கும்? ரெண்டு கூடைய புதன் இளமையான வயது குறைவான வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனா அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்க சனி ஒரு பர்சனாலிட்டி வயசுல கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரி சீக்கிரமே வயோதிக தோற்றத்தை அடைந்து விடக்கூடிய வாய்ப்பு உள்ளவராக அவரை மாத்தி விடுவார். இதுதான் டிஃபரன்ஸ். கலவை பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதிக வயது வித்தியாசத்தில் மணமுடிக்கும் வாய்ப்பு என்பது ஜாதகத்தில் சனி ராகு கேதுவினால் ஏற்படும். இவர்களின் வலிமையை பொறுத்து. இப்போ ஏழாம் அதிபதி போய் சனி ராகுவோட சேர்ந்து க்ளோஸா இருந்து அந்த வீட்டில் வந்து சனியோ ராகுவோ வலுப்பெற்ற நிலையில இருந்தாலும் இந்த விதி ஏற்படும். ஏழாம் இடத்துக்குடையவன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்களோடு தொடர்பு கொண்டு சந்திரனோடு தொடர்பு கொண்டு அவர்கள் வலுவோடு இருக்கும்போது இளமையான வாழ்க்கை துணை கிடைக்கிறது, சம வயதுள்ள வாழ்க்கை துணை, தன்னை விட வயது குறைந்த வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஏழாம் அதிபதியாகவே சூரியனோ குருவோ மற்றும் செவ்வாயோ வந்து அவர்கள் ஒரு அளவுக்கு வலிமை. போற துலா லக்ன ஜாதகத்திற்கு செவ்வாய் ஏழு கூடையவராகிறார், இவர் ரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கார். இது ஒரு பெண் ஜாதகம். அஞ்சு வயசுல இருந்து ஏழு வயசு வித்தியாசத்துல கணவர் அற்புதமா அமைவார், கரெக்டான ஜோடி பொருத்தமா இருக்கும், கம்பீரமான வாழ்க்கை துணை கிடைப்பார். இதெல்லாம் சொல்லிடலாம். புரியுதுங்களா டிஃபரன்ஸ்? ஒரு கும்பலக்ன ஜாதகம், இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். ஏழுக்குடையவர் சூரியன், ஏழாம் இடத்திலே ஆட்சியா இருக்கார். அதிகாரம் செலுத்தக்கூடிய, அரசு பணியில் இருக்கக்கூடிய, நல்ல வலிமையான பதவி உத்தியோகம், சம்பாதிக்கிறதுல ஆர்வம் உள்ளக்கூடிய, கம்பீரமான தோற்றமுடைய ஐந்து வயதிலிருந்து ஏழு வயதிற்குட்பட்ட நாலுல இருந்து ஏழு அந்த மூணு வயது வித்தியாசத்துக்குள்ள கணவர் அமைவார், வாழ்க்கை துணை அமைவார், இப்படி சொல்லலாம். அதற்கு அந்த தசாபுத்திகளும் நடப்புக்கு வந்துச்சுன்னா நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி வரும். வேறு வகையில ஒரு கிரகம் வலுவா இருக்கு. இப்ப இதே இதே எடுத்துக்குவோம். கும்பலக்னம், ஏழாம் இடத்துல சூரியன் வந்து ஆட்சி, இந்த வயது வித்தியாசம் இருக்குங்களா? அவருக்கே சனியும் உச்சம், துலாத்துல லக்னாதிபதியான சனி உச்சம். ஆனா கல்யாணம் பண்ணிக்க போறது குருமகாதசையில சனி புத்தியில பண்றாங்க அப்படிங்கும்போது அப்ப ஆட்டோமேட்டிக்கா வயது வித்தியாசம் அதிகமாகும். புரிஞ்சுங்களா? அதிகாரம் உள்ளவரா இருப்பாரு, கம்பீரமானவரா இருப்பாரு, ஆனா வயது வித்தியாசத்தையும் அதிகமாக கொடுத்து பத்து வயசு வித்தியாசத்துல வர முடியும், யோகிதை உண்டாகும். ஸோ சம்பவத்தை தீர்மானிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா தசாபுத்திநாதர்களே. இது ரொம்ப சூட்சுமம். ஆனா பொதுவாக இளமையான வாழ்க்கை துணை, அதிக வயது வித்தியாசம் இல்லாத வாழ்க்கை துணையை தீர்மானிப்பதற்கு சுக்கிரன் புதன் சந்திரனுக்கு வலுவிருக்கிறது. சரியான பருவ வயது வித்தியாசம், நாலு வயதிலிருந்து ஏழு வயதுக்குட்பட்ட பருவ வித்தியாச வயது வித்தியாசத்தில் உள்ள வாழ்க்கை துணைகளை தீர்மானித்து தருவதற்கு செவ்வாய் குரு மற்றும் சூரியனுடைய அமைப்பாகவும், அதிக முரண்பாடான வயசு வித்தியாசத்துல எல்லாரும் ஒரு மாதிரி என்னப்பா இத்தனை வயசு வித்தியாசமா அப்படிங்கிறது மாதிரி சொல்லக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி தரும் விதி என்பது சனி ராகு கேதுகளுக்கு உண்டு என்று கூறி உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.